இன்றைய தமிழ் சினிமாவில் கன்டென்ட் தான் முக்கியம். யோகி பாபு ரஜினி படத்தில் நடித்துக் கொண்டிருந்த சமயத்தில் நடிகர் உதயாவிற்கு அக்யூஸ்ட் படத்திற்கு கால்ஷீட் வழங்கினார் என கோவையில் அக்யூஸ்ட் படக்குழுவினர் தகவல் அளித்துள்ளனர்.
பிரபு ஸ்ரீனிவாஸ் இயக்கத்தில் உருவாகியுள்ள அக்யூஸ்ட் திரைப்படத்தில் உதயா, அஜ்மல், யோகி பாபு, ஜான்விகா, பிரபாகர், டானி, சுபத்ரா உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி அக்யூஸ்ட் படம் வெளியாக உள்ள நிலையில் இது குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பு கோவையில் நடைபெற்றது. இதில் இயக்குனர் பிரபு ஸ்ரீனிவாஸ், நடிகர்கள் உதயா, அஜ்மல், நடிகை ஜான்விகா உள்ளிட்டோர் பேசினர். ஆக்ஷன், ஃபேமிலி என்டர்டைன்மெண்டாக தயாராக இருக்கும் அக்யூஸ்ட் திரைப்படம் திரை ரசிகர்களுக்கு நல்ல விருந்தாக அமையும் எனவும் இந்த படத்தில் நடிகர் உதயாவின் கடுமையான உழைப்பை பார்க்க முடியும் என இயக்குனர் தெரிவித்தார். குறிப்பாக யோகி பாபு சூப்பர் ஸ்டார் ரஜினி படத்தில் நடித்துக் கொண்டிருந்த போது உதயாவிற்கு கால் ஷீட் ஒதுக்கி முழு ஒத்துழைப்பை வழங்கியதாக தெரிவித்தார். இன்றைய தமிழ் சினிமாவில் கண்டென்ட் மிக முக்கியம் எனவும் அண்மையில் வெளியாகி வெற்றிகரமாக ஓடியதற்கு கண்டென்ட் முக்கிய காரணம் என தெரிவித்தனர். அந்த வகையில் அக்யூஸ்ட் படத்தில் நல்ல ஒரு கண்டென்ட் இருப்பதாகவும் இது திரை ரசிகர்களை நிச்சயம் கவரும் என நம்பிக்கை தெரிவித்தனர்.
ஹியூஜ் ரிலீஸ் ஆகுது, கேரளாலையும் ஹியூஜ் ரிலீஸ் ஆகுது. அண்டு சிங்கப்பூர், மலேசியா, ஸ்ரீலங்கா, இந்த மாதிரி உலகம் முழுவதும் இந்த படம் வந்து மிக பிரம்மாண்டமாக செலவு பண்ணி படத்தை வந்து அவ்வளோ செலவு பண்ணி பண்ணியிருக்கு.
உலகம் முழுவதும்
என்னுடைய படங்கள்லையும் அஜ்மல் அஜ்மல் படம் ஜாஸ்தி பட்ஜெட் பெருசாக இருந்திருக்கு. பட் என்னோட படங்கள் இது அதிக பட்ஜெட்டு. அஜ்மல் வந்து ரொம்ப கோஆப்ரேட்டிவ் ஆர்டிஸ்ட்டு, அவர் நல்லா பண்ணியிருக்கார் படத்தில். ஜான்விகா ஃப்ரம் பெங்களூர், கர்நாடகா, பட் அவ்வளோ அற்புதமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. மியூசிக் வந்து நரேன் பாலகுமார் பண்ணியிருக்கிறாரு. அவரும் அற்புதமான மியூசிக். ரெண்டு சாங் பெரிய ஹிட் ஆயிடுச்சு. வெங்கட் பிரபு சார் ஒரு சாங் பாடியிருக்காரு, பிரியாணி சாங்கு, அதெல்லாம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிரேம்ஜி அந்த சாங்கில் பாடியிருக்காரு. அண்டு ஜிவி பிரகாஷ் சார் ஒரு சாங் பாடியிருக்காரு, மெலடி சாங்கு. நரேன் பாலகுமார் சார் ஒரு சாங் பாடியிருக்காரு. ஐட் கார்த்தின்னு சொல்லிட்டு ஐட் கார்த்தியும் அவரும் ஒரு சாங் பாடியிருக்காரு. இது மாதிரி ஒரு நல்ல காம்போவாக இந்த படத்தில் வந்து டேனி ப்ரோ, ஓ மரியா ஓ மரியா படத்தில் வந்து வந்த டேனி ப்ரோ இருக்காருங்க. ஸோ அவரும் ஆஃப்டர் லாங் கேப்க்கு அப்புறம் நடிக்கிறாரு. அதே மாதிரி பிரபாகர் கன்னடத்துலேருந்து ஒரு வில்லன், அவரும் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு. அண்ட் ஸ்ரீதர்னு ஒரு ஒரு ஆர்டிஸ்ட், அவர் ரொம்ப புதுசு தான், பட் ரொம்ப பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. கேமராமேன் வந்து மருது பண்ணியிருக்காரு, டிஓபி மருது, நீரோஷாவுடைய assistant. And Prabhu Srinivas, Prabhu Srinivas director வந்து பெங்களூரில் கன்னடத்தில் வந்து ஒரு நாலு அஞ்சு படம் வந்து மிகப்பெரிய ஹிட் அங்கே. ஸோ அந்த அஞ்சு படம் ஹிட் கொடுத்த ஒரு டேரக்டர். இது ஃபுல் பேக்டாக இருக்கும், ஆக்ஷன், கமர்ஷியல், ஒரு எமோஷன் இருக்கும். கிளைமேக்ஸ் வந்து டெஃபினட்டாக எல்லாருக்குமே ஒரு எமோஷன், ஒரு பாண்டிங்காக இருக்கும். எனக்கும் ஒரு லாங் கேப்க்கு அப்புறம் ஒரு நல்ல படமாக எனக்கு அமைஞ்சுது. அதுக்கு தான் ப்ரொடியூசர் பன்னீர்செல்வம் கோயம்புத்தூர் தான். ஸோ அவர், அதுக்கப்புறம் சேது தயாகரன், தயாகரன் சினிமாஸ் வந்து வருது. மை ஸ்டுடியோஸில் வந்து சேது, அப்பா தங்கவேல் சார்.
தங்கவேல் சார்.
அண்டு இது மாதிரி நல்ல டீம், நல்ல ப்ரொடியூசர்ஸ் செலவு பண்ணி இந்த படத்தை பண்ணியிருக்கோம். நிச்சயமாக உங்களுக்கு எல்லாம் பிடிக்கிற படமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சில்வா மாஸ்டர், குறிப்பாக ஸ்டன் சில்வா மாஸ்டர் உங்களுக்கு தெரியும், ஆக்ஷன் ஆக்ஷனில் பேர் போனவர். அவர் வந்து ஒரு மூ ஒரு பஸ் ஃபைட் வந்து பெருசாக பேசப்படும் நான் நம்புகிறேன். ஏன்னா அந்த பஸ் ஃபைட் வந்து ஒரு பஸ்ஸே விலைக்கு வாங்கி ஒரு பஸ்ஸை வந்து வாடகைக்கு எடுத்து கிட்டத்தட்ட அந்த பஸ் ஃபைட்டுக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஒன்றே கால் கோடி ரூபா செலவு பண்ணி பண்ணியிருக்காங்க ப்ரொடியூசர்ஸு. அதே மாதிரி ஸ்டண்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். ஆக்ஷன் பிரியர்களுக்கு ஒரு நல்ல விருந்தாக இருக்கும். அதே மாதிரி K K L Praveen editor sir, அவர் பெரிய பெரிய படங்கள் பண்ணுற ஒரு எடிட்டர், மாநாடுலாம் பண்ணி விஜய் சார் படம், இன்றைக்கி எல்லா பெரிய பெரிய படமும் ஹிட் கொடுத்த ஒரு எடிட்டர் தான் கேஎல் பிரவீன் தான் பண்ணியிருக்காரு. நல்ல ஒரு யூத் ஸ்கேல் படம் நிச்சயமாக வந்து. இல்லை சாங் லிரிக்காக வந்து ரெண்டு பேர் எழுதியிருக்காங்க, தேசன் ஒருத்தர் லிரிக் ரைட்டர் எழுதியிருக்காங்க. இது மாதிரி நல்ல டீம், பத்மஜான்னு ஒருத்தவங்க எழுதியிருக்காங்க, பாடியிருக்காங்க. ஸோ இது மாதிரி நிறைய நல்ல டீம் இருக்குது இந்த படத்தில். கண்டிப்பாக அவங்க எல்லாருக்குமே அக்யூஸ்ட் வந்து பிடிக்கிற படமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
இப்போ டைட்டில் அக்யூஸ்ட்னு போடுறதுக்கு காரணம் என்ன? குற்றவாளி.
சார், அக்யூஸ்டு அப்படின்னா வந்து அவன் குற்றவாளி இல்லை, அவன் வந்து ஒரு சஸ்பெக்டட். ஸோ அதுதான் இந்த கதையே. இந்த கதையில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அக்யூஸ்ட் வந்து அவன் அக்யூஸ்டாக இல்லையா, இல்லை யார், இல்லை அவனே அக்யூஸ்டா, இல்லை உண்மையான அக்யூஸ்ட் யாருன்றதான் திரைக்கதை அமைச்சிருக்கார் டேரக்டர். ஸோ படம் பார்க்கும்போது ஒரு த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
எந்த மாதிரியான கதை அம்சம் இப்போ இருக்கிற சமூகத்திற்கு பிடிக்கும்?
சார்.
கிரைம்.
ஒரு இந்த கதை வந்து இப்போ ஆடியன்ஸை வந்து கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸ் டென் மினிட்ஸ் இந்த படம் இருக்கும். இந்த அப்படி படம் பார்க்கும்போது என்டர்டைனிங்காக ஒரு என்கேஜான ஒரு ஸ்க்ரீன் ப்ளே இருக்கும் படத்தில். ஒரு ஒரு அதிகாரி, ஒரு எஸ்ஐயா ஒரு காவல்துறையில் வந்து ஒருத்தர் வந்து ஒரு அக்யூஸ்டை வந்து சேலத்துலேருந்து சாரி புழல்லேருந்து சேலத்துக்கு கொண்டு போகிறது அந்த கதை. ஒரு புழல் ஜெயிலேருந்து சேலத்துக்கு கொண்டு போகிறது ட்ராவல் தான் கதை. ஸோ இந்த ட்ராவல் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு அந்த ட்ராவலில் என்ன நடக்குதுன்றது தான் சுவாரஸ்யம். அந்த ட்ராவலில் என்னென்ன நடக்குது, என்ன ப்ளே இருக்குது, இவனுக்குள்ளே என்ன ஒரு லவ், இவருடைய போலீஸ் ஆஃபீஸருடைய விஷயம் என்ன, அவருக்கு என்ன ஒரு பின்னாடி பேக்ரவுண்ட் இருந்தது, அதுக்கப்புறம் இது இந்த சம் இந்த சமுதாயம் சூழ்நிலை என்னவா இந்த படத்தில் வந்து சித்தரிக்கப்படுதுன்றது லைவாக இருக்கும்.
யோகி பாபு படத்தில்.
அஜ்மல்.
இல்லை, அக்யூஸ்ட் படத்தோட டீமை பற்றி கேட்டிங்கன்னா நாங்கள் வந்து பேசிகிட்டே இருக்கோம். ஆஹ் ஒரு விஷயம் சொல்லலாம், தமிழ் மக்களுக்கு பிடிக்கக்கூடிய ஒரு நல்ல கண்டென்ட், எப்போவுமே நல்ல படங்கள் ரிசீவ் பண்ண ஆளுங்க நீங்கள் எல்லாரும். இப்போ ரீசெண்டாக வந்த குட்டி குட்டி படங்கள், குடும்பஸ்தன், டூரிஸ்ட் ஃபேமிலி, எல்லோரும் நீங்கள் நல்லா ரிசீவ் பண்ணிருக்கீங்க. அக்யூஸ்ட் படத்துலேயே அந்த மாதிரி ஒரு நல்ல கண்டென்ட் இருக்குது, நிறைய நல்ல பெர்ஃபார்மன்ஸஸ் இருக்குது, எக்கச்சக்கமான நல்ல டெக்னீஷியன்ஸ், சிங்கர்ஸ், நல்ல மியூசிக் டைரக்டர். ஸோ ஒரு நல்ல ப்ராடக்ட்டை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் எல்லாரும் தயவு தயவு செஞ்சு ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட அக்யூஸ் படம் பாருங்கள். எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும்.